வணக்கம் என் பெயர் பாவிகா நான் சிபி இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன் நான் இன்று காரை பற்றி பேச போகிறேன் கொங்கு என்பது ஒரு தூம்பு வகை காற்று இசை கருவி கொங்கு பண்டைய காலத்தில் விலங்கு மன்னர் வெளியே வந்தாலும் போரில் வெற்றி பெற்றாலும் கொம்பு ஊடுவார்கள் தமிழர்களின் பாரம்பரிய கொம்பு தற்போது சில கோயிலில் விழாக்களில் மட்டுமே வாசிக்கிறது திருவுறையில் இடம்பெற்ற பாடல் வரி சிலரி துடியும் கொம்பும் சிற்கன் ஆளு கூடி திரும்புகிறேன் நன்றி வணக்கம் ஆகியவற்றின் போது இசைக்கப்படும் ஒரு பாரம்பரிய கருவியாகும் இந்த வாக்கியம் பொதுவாக தப்பட்டையுடன் இசைக்கப்படும் இது சுமார் பனிரெண்டு அடி நீளம் கொண்ட மரத்தால் ஆன ஒரு மெல்லிய குச்சி போலவும் இருக்கும் காற்றழுத்தம் மூலம் தொடர்ச்சியான ஒளியை உருவாக்கும் முனிவர் அகத்திய சித்த மருத்துவம் பற்றிய விவரங்களை மற்ற முனிவர்களுக்கு பிரச்சார செய்தபோது பாரம்பரிய தாறை உள்ளிட்ட திசையுடன் ஊர்வலம் மூலம் அவரை வரவேற்றனர் திருமுறையில் இடம்பெற்றுள்ள பாடல் வழி சங்கோடு தாரை காலன் தலங்கொழி முழங்கு பெயர் திருமுறை ஐந்து நன்றி வணக்கம் நான் கௌரிக்காலம் பற்றி பேச போகிறேன் கௌரி காலம் அல்லது நபரி காற்றுக்கருவி நபரி ஒரு நீண்ட ஊது கருவி இரண்டு அல்லது மூன்று பாகங்களை நபரி யானையின் பிழி பிளிநலை போன்ற சத்தத்தை எழுப்ப வளர்வது கௌரி காலம் ஊதுவது வெற்றியின் அடையாளமாக கருதப்படுகிறது இரண்டு பாகங்களை கருற்றி மற்றும் ஆட்டும் வசதியோடு உள்ளது இரண்டு பாகங்களை சேர்த்தால் சுமார் ஆறடி நிலம் உள்ளன காஞ்சி சங்கர மடத்திலும் மன்னார்குடி ராசகோபால பெருமாள் கோவிலும் கௌரி காலம் கருவிகள் உள்ளன திருமுறையில் இடம்பெற்றுள்ள பாடல் வரி சங்கோடு தாரே காலம் தலங்கோழி உலகரை அழிவு நன்றி வணக்கம் வணக்கம் என் பெயர் ஆளுநன் நான் எச்எஸ்சிபி மூலம் படிக்கிறேன் நான் இன்னைக்கு சிறு சின்னம் பற்றி போகிறேன் சிறு சின்னம் சிறு சின்னம் இசைக்கருவி ஒரு வெற்றி பெற்ற சின்னமாகும் இந்த இசைக்கருவி இரண்டு ஊதுக்குற்களை கொண்ட ஒரு கருவி ஓம் என்று ஒளி தரும் இசைக்கருவி சின்னம் சிவபெருமான் சம்பந்தருக்கு திருச்சின்னமும் அளித்ததாக பெரிய புராணம் கூறுகிறது இருமுறையில் இடம்பெற்றுள்ள திருச்சின்னம் பாடல் வரி ஏழுதற்கு சிவிகள் இடக்குலை ஊத உலகு குலகு சின்னங்கள் சேகிரால் பெருமான் திருமுறையில் பாடியுள்ளார் வணக்கம் என் ரியா நான் வெற்றி படிக்கிறேன் இன்னைக்கு நான் பிரம்மதாளத்தை பற்றி பேச போகிறேன் பிரம்மதாளம் என்பது பொற்றாலம் போல் பெரிய வடிவில் இருக்கும் பிரம்மதாளம் பலதரப்பட்ட இசைக்கருவிகள் வாசிக்கப்படுகையில் அந்த இசையில் கால கால அளவுகளை சீர்படுத்தும் கருவியாக தாளம் செயல்படும் காய்களுக்கு அடக்கமாக வட்ட வடிவில் உலக உலகத்தினாலான இரு பாதங்களை கொண்டது இது அவிரண்டையும் சேர்ந்திருக்கும் இது ஒரு கஞ்ச வகை இசை கருவியாகும் நன்றி வணக்கம் சின்ன இதே வந்து பரஞ்சு மாதிரி இருக்கு வணக்கம் என் கே ஐ ஸ்ரீராம் நான் எய்ச்பி படிக்கிறேன் நான் பேச போறது வந்து சங்கு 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 என்பது ஒரு காற்று இசைக்கருவி சங்கின் ஒளியை சங்க நாளம் என்பர் தமிழர் மற்றும் இந்திய இசையில் பண்பாட்டிலும் கோயில் வழிபாட்டின் போதும் பயன்படுத்துகிறது திருஞா சம் திருஞா சம்பந்தர் சென்ற இடங்கள் எல்லாம் சங்கதாரம் முழுங்கியதாக பெரிய புராணத்தில் குறிப்புகள் உள்ளன திருமுறையில் இடம்பெற்றுள்ள பாடல் வழி சங்கோடு தாரே காலன் தலங்கொழி முழுங்கு பேரி நன்றி வணக்கம் பேசோகிறேன் இசைக்கருவிகளின் ராஜா துத்தேரி துத்தேரி இசைக்கருவி ஆறாம் நூற்றாண்டில் இருந்து உள்ளது தமிழர்களின் தான் இன்றைய மன்னர்களின் வருகையை அறிவிக்க பயன்படுத்தப்பட்டது பல கருவிகளில் இருந்தாலும் துத்தேரி தனக்கே உரிதான ஒரு ஒளியை வெளியிடும் துத்தேரி இசைக்கருவி நாள்தோறும் கரூர் அருள்மிகு பசுபதர் கோயிலில் இரவின் பூசை நேரத்தில் இசைக்கப்படுகிறது துத்தேரி பற்றி திருமுறையில் உள்ள பாடல் வரி கத்திரிகை துத்திரி கருப்பு துடி தக்கை ஓடி இடக்கை படகம் நன்றி பேசேன் ஒரு இந்திய பாரம்பரிய தான இசைக்கருவி ஆகியும் கிராமப்புற கோயில்களிலும் சமய சடங்குகளிலும் ஒழிக்கப்படும் கைகளை கொண்டு இசைக்கலாம் உலோகத்தால் அல்லது மனத்தால் செய்யப்பட்ட இது வியந்த பக்கங்களும் இதை இடை சிறியதாக இருப்பதால் இதை இடை சுதங்க பறை என்றும் துடி என்றும் அழைப்பர் உடக்கை பற்றி திருமறையில் உள்ள பாடல் வரி உண்டு இன்றே என்று ஊர் நாங்கள் திரிகார் உட மக்களின் தவிர கிரேண்ட கொம்பு பறை மற்றும் புலசு போன்ற குழுவீர்களின் இசைக்கு குழுவாக சேர்ந்து ஆடுவார்